உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ?
தொடர்ந்து இந்த நாளிலும் சிறப்பு விருந்தினராகவும் சிறப்பு செய்தியாகவும் அருள்பொழிவு பெறவிருக்கிற அருமையான ஊழியக்காரர்களுக்கு கடவுளுடைய இறை சித்தத்தின்படி அருள்பொழிவு வழங்கவும் வருகை தந்திருக்கிறார்கள். அருமையான அன்பு பேராயர், எங்கள் பிரதான பேராயர் மோஸ்ட் ரெவரண்ட் டாக்டர் குணசேகரன் சாமுவேல் ஐயா அவர்களை என்னுடைய சார்பிலும் குடும்பத்தின் சார்பிலும் நம்முடைய திருச்சபை சார்பிலும் சிறப்பாய் ACSI Kanyakumari பேராயத்தின் சார்பிலே மிகுந்த அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன்.
திருமதி ஞானராஜ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நீங்க மட்டும் முன்னாடி வாங்க. கொஞ்சம் அந்த பக்கம் திரும்புங்க. எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து வாழ்த்துங்க. கரங்களை தட்டி அவங்கள வாழ்த்து, கரங்களை தட்டி வாழ்த்துங்க. ஒருவேளை நீங்க நினைப்பீங்க, ஏன் இவங்களை கரங்களை தட்டி வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஒரு அற்புதமான காரியத்தை அவங்க செய்தாங்க. இங்க மன்றாட்டு ஜெபம் என்று சொல்லி அருமையான முதன்மை பேராயர் அவர்கள் இங்கு முதன்மை பேராயர் வந்து மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுப்போம், எல்லாரும் முழங்கால் படியிடுவோம் என்று சொன்ன பொழுது அவங்க மகளை அவங்களுடைய கணவர் இப்போ ஆயர் அபிஷேகம் பண்ண போறார். அவங்க அனுப்பி முழங்கால் படியிட சொல்லு. அதான் சொல்லி அனுப்பிச்சிங்க. நான் சொன்னது கரெக்டா சொன்னாங்களா மகள் வந்து? Thanks. இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் நான் கட்டாயம் நான் சொல்லி ஆகணும். இந்த முட்டில் ஒரு பெரிய காயம் இப்போ, அடுத்து இந்த இடத்துல ஒரு பெரிய காயம், முட்டுக்கும் கணுக்காலுக்கும் நடுவில் பெரிய காயம். என்னால நிக்க முடியல, வலிக்குது. ஆனாலும் நின்று கொண்டு இருக்கின்றேன். நிற்கவே முடியாத சூழ்நிலையில இருக்கின்ற நான் முழங்கால் படியிடுறேன்னா உங்களுக்கு நல்ல சரீரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு முன்பதாக அவருடைய பிரசன்னத்துல வீட்டுல தான் முழங்கால் படியிட மாட்டேன், ப்ளீஸ் ஆலயத்துக்கு வந்தால் முழங்கால் படியிடுவோம் சொல்லும் பொழுது முழங்கால் படியிட்டீங்கன்னா அதை விட மேன்மையான காரியம் வேற என்ன இருக்கு? அதை விட மகிமையான காரியம் என்ன இருக்கு? உண்மைக்கு எப்படியோ இது குமரி மாவட்டத்தின் பேராயமாக இருப்பதினாலே இன்றைக்கு உங்களை நான் அருள்நிலைப்படுத்துகின்றேன், ஆர்டினேஷன் கொடுக்கிறேன். உண்மைக்கு என் சபையில நடந்துச்சுன்னா இன்னைக்கு முழங்கால் படியிடாதவங்க யாருமே ஆர்டினேஷன் கொடுக்க மாட்டேன். Never I will give. அதனால தயவு செய்து முழங்கால் படியிடு. ஆண்டவருக்கு நாம் கொடுக்கின்ற ஒரே ஒரு மரியாதை அதுதான். என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருந்தார். ஒரு சின்ன இவ்வளோண்டு ஒரு கோயில் ஒண்ணு இருக்கும். அதுக்கு பேரே வந்து முக்குட்டு விநாயகர் கோயில் பேரு, முக்குட்டு விநாயகர் கோயில். அந்த கோயில ஒரு ஆள் என்ன செய்வார், தினமும் அப்படி நடந்து போகும்போது தாழ விழுவார், அப்படியே விழுந்து வணங்கிட்டு போவார். அடுத்து கொஞ்ச நாட்களை பார்க்கறேன், அவர் சைக்கிள்ல போனார். சைக்கிளை நிறுத்திட்டு தாழ விழுந்துட்டு தான் அவர் ஆபீஸுக்கு போவார். அடுத்து கொஞ்ச நாள்ல பார்த்தா டூ வீலர் வச்சிருந்தார், தாழ விழுந்துட்டு தான் போவார். ஒரு நாள் நான் கண்டேன், கார்ல வந்தாரு, நல்ல கோட் சூட்லாம் போட்டிருக்கிறாரு. யாரு கோட் சூட் போட்டுருக்கான்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா அதே ஆள் நடந்துட்டு போனாரு, சைக்கிள்ல போனாரு, டூ வீலர்ல போனாரு, நல்ல கோட் சூட்லாம் போட்டு காரை விட்டு இறங்கினார், அப்படியே தாழ விழுந்தாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு தெரியும் அந்த இடத்துல நிறைய பேர் காரி துப்பி இருக்காங்க. அந்த இடம் அவ்வளவு மோசமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவர் கோட்டை பற்றி கவலைப்படல, எதை பற்றியும் கவலைப்படல. அவருக்கு ஒரு நம்பிக்கை, இந்த முக்குட்டு விநாயகர் தான் என்ன பண்றாரு, அவரை காப்பாத்துறாருன்னு. என் ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார், உயிரோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் நம்ம அறிக்கையிடுறோம். அப்ப எவ்வளவு நம்ம தாழ விழணும்ல, தாழ விழ சொல்ல அட்லீஸ்ட் முழங்கால் படியிடு அவருக்கு முன்னதான். அதை நினைவு கூர்ந்த முழங்கால் படியிட்டு நான் முட்டி போடுங்க, எனக்கு வலிக்க தான் செய்தது, எனக்கு தெரியுது. அந்த இடத்துல வலிக்கும் போது அந்த ரத்தம் வருதுன்னு எனக்கு நல்ல உணர்வு இருக்குது. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த சரீரத்தை பராமரிக்க வேண்டியது அவருடைய வேலை, என்னுடைய வேலை. It's not my duty to take care of my body. It's his duty because he has given this body to me.
You won't remain the same. Victory is yours. You beat the game. We are one of a kind, the people of divine manifestation of His glory shines through our lives. By His blood we prevail. We can never fail.
Of His glory shines through our lives, through our lives.